ஒரு சபையை ஒரு ஊழியக்காரன் பூர்ணப்படுத்த வேண்டும். ஆமென். அப்படிப்பட்ட சபையில நீங்க இருங்க. இருந்தீங்கன்னா தான் உருப்படுவீங்க. இல்லைன்னு சொன்னா இந்த அரசியல் பண்ணிடுறவன், கார்ல கொடியை மாட்டி சுத்துறவன், கட்சி கொடி மாற்றி சுத்திட்டு இருக்கிறவன், கட்சிக்காரனோட சேர்ந்துக்கிட்டு சால்வை போட்டுன்னு இருக்கிறவன், இதெல்லாம் தேராத கேஸ், அதெல்லாம் உருப்படாத கேஸ். அதெல்லாம் அந்நியனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஒளிக்கு இருளுக்கு என்ன சம்பந்தம்? அவன் வேலையை அவன் செய்யறான், உன் வேலையை நீ செய், உன் வேலையை செய். நாகம்மா வந்து நிக்கிறான், குதிரை மேலே வந்து நிக்கிறான். அங்க நின்னுக்கிட்டு அந்த நாகமான ஊழியக்காரனை வர சொல்றான். வர சொல்லு. ஊழியக்காரன் அவனை என்னான்னு ஏதுன்னு கூட கண்டுக்கல, பாத்துக்கிடுங்க. வர்றதுன்னா வர சொல்ல, அவனை குதிரையை ஓட்டி இறங்க சொல்லு. ஏன் சொன்னா குதிரைன்னு சொன்னா என்னதுங்க? திமுரு, கருவாம். அவன் குதிரை மேலே ஏறி நின்னுங்கன்னு.